வாகா எல்லையைப் போல கோவையில் முதல் முறையாக நடைபெற்ற அணிவகுப்பு பார்ப்போரை வியப்படைய செய்த போலீசாரின் அணிவகுப்பு. சுதந்திர தின விழாவில் வாகா எல்லையில் இந்திய இராணுவத்தினர் அணிவகுப்பும் அதே இடத்தில் நடைபெறும் பாகிஸ்தான் நாட்டு இராணுவத்தினரின் அணிவகுப்பும் இரண்டும் நடைபெறும். இதனை ஒரு சேர பார்க்கும்போது மிகவும் அருமையாகவும் உணர்ச்சி பூர்மிக்க நிகழ்ச்சியாகவும் இருக்கும். இந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தின் போது நடக்கும் என்பதால் மக்கள் அனைவரும் அந்த இடங்களில் ஒன்று கூடி இந்த நிகழ்வினை கண்டு களிப்பார்கள். இராணுவத்தின் இந்த நிகழ்ச்சியை ஏராளமான ஊர்களிலிருந்து வந்து இதனை காண்பார்கள். இது மட்டுமல்ல, இந்தியாவிற்கு வந்திருக்கும் சுற்றுலா பயணிகளும் இதனை கண்டு களிப்பார்கள். அவ்வாறு நடக்கும் அணிவகுப்பை போல கோவையில் இந்த முறை நடத்த ஆயுதப்படை போலீசார் முடிவு செய்து அதற்காக வாகா எல்லையில் பயிற்சி பெற்ற கமாண்டோ அதிகாரி தீவிர பயிற்சி அளித்து அதன்படி கோவை வ உ சி மைதானத்தில் சுதந்திர தின விழாவில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் முதல் முறையாக வாகா எல்லையில் நடைபெறும் அணிவகுப்பை போலவே நடத்தப்பட்டது. இதில் பெண் போலீசாரும் ஆண் போலீசாரும் எல்லையில் நிற்பது போல தனித்தனியாக அணிவகுப்பை நடத்தி காட்டினர். இதனை பொதுமக்கள் சுதந்திர தின விழா நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த பொதுமக்கள் இந்த அணிவகுப்பை கண்டு களித்தனர்.